எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty channel. இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன் பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வந்து ரைஸ் ஊற வச்சுருக்கேன், கழுவி ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா prawn கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த ப்ரானில் வந்து கொஞ்சம் குழம்பு வைக்க போகிறேன். மீதி வந்து தொக்கு மாதிரி ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் மீன் இது prawn ஃப்ரைக்கு வச்சுருக்கேன். ரசத்துக்கு தக்காளி வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து கொஞ்சம் இறாவும் அதில் வெண்டைக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எறா வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். கொஞ்சமாக வெந்தயம், இதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பிடி அளவு அது சேர்த்துக்கலாம். அது கூடவே வெண்டைக்காய் ஒரு பிடி அளவு வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன தக்காளி, இது வதங்கிறதுக்காக உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வைக்கலாம் ரெண்டு நிமிஷம். இப்போ இன்னும் ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ரசம் தாளிச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ரசம் வந்து நான் கொஞ்சமாக கூட்டி வச்சுட்டேன். கடுகு, இது ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன். இதெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன் புளித்தண்ணி, தக்காளி போட்டு ஒரு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். சேர்த்துல உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரசத்தில் பூண்டு போட்டுக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணலாம். குழம்பு கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேன். இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. வெண்டைக்காவும் தக் வெங்காயம் தக்காளி எல்லாமே. இதில் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து எறா குழம்புக்கு ஒரு கைப்பிடி அளவு எறா எடுத்துருக்கேன், இதையும் போட்டுக்கலாம்.
இதை லேசாக வதக்கி விட்டுக்கிட்டு இதில் மிளகாய் பொடியும் தனியாவும் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இதில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், நெல்லிக்காய் சைஸு சேர்த்து உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதில் ரசம் பவுடரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், மூடிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். எறா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் பண்ணுறேன். ஒரு ஒன் ஒரு ஒன்றரை கரண்டி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். எறா கொஞ்சம் ஆயில் தேவை. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃபுல்லாக. எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் தக்காளி வதங்குற வரைக்கும். வெங்காய தக்காளிலாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியா ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் எறா சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ எறா இருக்கும், சேர்த்துடுறேன். ஏற்கனவே கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து கொதித்து ரெடி ஆயிடுச்சு. எறா குழம்பு, இறாவும் வெண்டைக்காயும் சேர்த்து குழம்பு ஆஃப் பண்ணிடுறேன். ரைஸ் கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இறாலேருந்து தண்ணி விட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக புளி, ஒரு இல்லை நெல்லிக்காய் சைஸ் புளி கொஞ்சம் கரைச்சி அதில் விட்டுக்கிறேன். புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் மாதிரி ஒரு பாதி பழம் சேர்த்துக்கோங்க, புளி விருப்பம் இல்லைன்னா. இப்படி ஓப்பனில் வைக்கிறேன், தண்ணி சுண்டணும். லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து எறா போ வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். எறா ஃப்ரை தொக்கு பண்ணியிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நான் ரெடி பண்ணிட்டேன். நான் வீடியோ அதில் காமிக்கல உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எறாவில் வந்து வெண்டைக்காய் போட்டு குழம்பு வைக்கிறது. இந்த மாதிரி எறாவில் வந்து வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க எறா குழம்பு, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி எறா அதிகமாக தொக்கு பண்ணாமல் தான் நான் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு செய்திருக்கேன். அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. அப்படியே Mom sixty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இதே போல் நாம் இன்னொரு நாள் இன்னொரு டிஷ்ஷோட வீடியோவோட சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
हुए दिल का कुछ ना।